மதுவினிய மதிநிறைக்கும் மயக்கு மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 95, மருந்து. சாப்டர் 95, மெடிசின். அற்றால் அளவு அறிந்து உண்க, அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. ஏற்கனவே உண்ட உணவு செரித்ததை நன்கு அறிந்து பின் உண்ணப்போகும் உணவின் அளவை மிதமாக கொண்டு உண்டு வருவது நீண்ட காலம் வாழும் வழிமுறைக்கு எடுத்துக்காட்டு ஆகும். Eat food to digestive measures, life in body lasts with pleasure. By knowing the complete digestion of previous food and have the following food in limited quantity is the way to live for a long life.